Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app e commerce private limited buymote. உ மற்றும் ஊ வரிசையின் இரண்டு வரி விடுகதையின் கேள்விக்கான பதிலை பற்றி இங்கு பார்ப்போம். பகுதி பத்து. உச்சாணி கொம்பிலே உரல் கட்டி தொங்குது. இந்த விடுகதைக்கான விடை ஒன் டூ த்ரீ பலாச்காகி. உச்சாணி மரத்திலே உயர்ந்த கிளையிலே பட்டாணி இருந்து பாக்கு வெட்டுது. இந்த விடுகதைக்கான விடை ஒன் டூ த்ரீ அணில். உச்சாணி மரத்திலே உலக்கை கட்டி தொங்குது. இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ முருங்கக்காய். உச்சி கிளையிலே ஒரு முளக்குச்சி ஊசல் ஆடுது. இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ முருங்கக்காய். உச்சியில் பச்சை தோகை, உள்ளங்காலில் ரோமம். இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ கரும்பு. உச்சிவாதில் வசந்தவாதில் சாட்டை கொம்பு தொங்குது. இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ முருங்கக்காய். உச்சி சலசலக்கும், உடலோ நீளம், நின்று பார்த்தால் கழுத்து வலிக்கும். இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ பனைமரம். உடல் சிவப்பு, வாய் சிவப்பு, உணவோ காகிதம். இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ தபால் பெட்டி. உடலுண்டு உயிரில்லை, ஓடி ஓடி போய் சேர்ந்தான் ஊருக்கே. இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ த்ரீ சைக்கிள் மிதிவண்டி. உடைந்த வெள்ளிக்கு ஒக்குட ஆசாரி இல்லை. இந்த விடுகதைக்கான பதில் ஒன் டூ three. அரிசி. உடுத்த சீலையை உரித்து உள்ளே இருப்பதை நுள்ளி உனக்கு பாதி எனக்கு பாதி. இந்த விடுகதைக்கான விடை
One, two, three.
பனங்கிழங்கு. உண்டிட்டு தின்னுட்டு உயிரை பற்றி ஏறுவான். இந்த விடுகதைக்கான விடை
One, two, three.
அகப்பை. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E shopping app, buymote. நன்றி, வணக்கம். இப்படிக்கு D S K Thagaval channel, D S K.